ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி காப்பும் கட்டியாச்சு. நல்ல நேரம் பார்த்து காப்பு கட்டியாச்சு. இந்த அம்மா சாணிலாம் வலிச்சு விட்டாங்க. எல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த சாணியெல்லாம் வலிச்சாச்சு. ரொம்ப பெரிய வாசலாக, அதனால ரொம்ப கஷ்டம். எல்லாம் க்ளீன் பண்ணி வலிச்சாச்சு. அம்மா, காப்பு கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
ம், அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் பாப்பா நாங்கள் எல்லாம் தான் சேர்ந்தா பண்ணோம். இந்த மாதிரி அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். டிவோஷா பாப்பா குளிச்சாச்சு. இவங்களாம் மதியமே குளிச்சிட்டாங்க. அம்மம்மா வந்து இதான் எங்கள் அம்மா அதை இவ்வளோ தூரம் சாணியெல்லாம் வலிச்சு விட்டாங்க. எல்லோரும் வீட்டில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சாணியெல்லாம் வலிச்சுட்டு தான் நம்ம வந்து போகி பண்டிகை கொண்டாடணும் இல்லையா? பாப்பா குளிச்சாச்சா? குளிச்சாச்சு. இனி தலை சீவணும் பாப்பா. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் பூ பூத்துருக்குது. அடுக்கு மல்லி இது, நல்ல மணமாக இருக்கும் இந்த பூ இல்லையா? கீழே தள்ளி விட்டா. பூ பறிச்சுட்டு வா. இந்த அம்மா எல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி பெரிய வாசலாக வலிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுவரை நான் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அம்மா இதில் இதுக்கப்புறம் பண்ணிட்டாங்க. பாப்பா என்ன பண்ணுற?
பூ பறிச்சுட்டு இருக்கேன்.
பூ பறிக்கிறியா? ம், பார்த்து கீழே போடாமல் பொறி. கீழே விழுந்ததை எடுத்துட்டியா? எடுக்காத அதெல்லாம். அதை எடுக்காத, வீசிடுறதெல்லாம் வேண்டாம். பாப்பா வந்து பூ பறிச்சுட்டு இருக்கா, மல்லிப்பூ. ஏண்டிவோ? இது வந்து செம்பருத்தி. இது வந்து வாழை மரம். இதெல்லாம் வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க அம்மா. இங்கெல்லாம் மரவள்ளி கிழங்கு இப்போ எடுத்துட்டோம். எல்லாம் எடுத்துட்டு இப்போ மறுபடியும் அம்மா வந்து விதை போட்டிருக்காங்க, வந்துடும். வீடெல்லாம் பாருங்கள், சுண்ணாம்பு அடிச்சிட்டோம். சுண்ணாம்பு அடித்து ஜன்னலுக்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணி எல்லாம் நீட்டாக பண்ணியாச்சு. மா குளிச்சாச்சா? காப்பு கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
எல்லார் வீட்லேயும் கொண்டாடிட்டாங்களான்னு கேளுங்க. போகி பண்டிகை எப்படி முடிஞ்சது எல்லார் வீட்லேயும்? நீங்கள் வச்சதுலேயே உருப்படியானது இந்த ஒரு மல்லிகைப்பூ செடி தான். நாளைக்கு பொங்கல் வைப்போம். ஏம்மா நாளைக்கு இங்கே பார்த்து பேசுங்க.
பொங்கல் வைப்போம்
நாளைக்கு காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பொங்கல் வைக்கணும்.
5 மணிக்கு எழுந்திரிச்சு பொங்கல் வைக்கணும்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்.
பாருங்க, போகி பண்டிகை சிறப்பாக முடிந்தது.